காவேரியோட அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்கே கொடைக்கானல் இருக்கார். அவர் வந்து கேட்குறாரு, அம்மா எப்போ வந்தீங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, விஜய் உடனே இருந்துட்டு இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் கேட்குறாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், நீங்கள் யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இவங்களோட காவேரியோட ஹஸ்பண்டு. காவேரியோட ஹஸ்பண்டா நீங்கள் அப்படி இப்படின்னு நல்லா பேசி முடிச்சுட்டு காவேரி அப்பாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு. அவர் ரொம்ப நல்ல மனுஷருப்பா, இல்லை இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக போயிடுச்சு, அந்த மாதிரி நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லவும், ஐயோ நீங்கள் வேறப்பா, நான் அவர் கூட கத்தாரில் தான் இருந்தேன், அவர் அப்படிப்பட்டவர் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லவும் அந்த ஃபோட்டோ காமிச்சு இது ரெண்டாவது பொண்ணு, இது உங்கள் ஃப்ரெண்டோட ரெண்டாவது பொண்டாட்டின்னு ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். இது அவங்களோட ஒய்ஃபு கிடையாது, அவங்களோட ஃப்ரெண்டு. அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டாக வந்து ஹெல்ப் கேட்டாங்க. அதுக்கு தான் அவர் கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணார் ஒழிஞ்சு அவங்க ஒய்ஃபெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு விஜய் என்ன செய்கிறாரு, இதை கண்டே பிடிச்சி ஆகணும்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி பார்த்தா பசுபதி தான் இது எல்லாத்துக்குமே காரணம். நீ இப்படி பண்ணு, உனக்கு நான் பாதி ஷேர் தந்துடுறேன், உனக்கும் நீயும் கஷ்டப்படாமல் இருப்பில்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லவும் அந்த கேமுக்கு இந்த அந்த பொம்பளை வந்து ஒத்துக்கிட்டாங்க. விஜய் எப்படியோ கண்டுபிடிச்சிட்றாரு. கண்டுபிடிச்சி வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, சாரதாட்ட அப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லவும், ஐயோ நம்ம அப்பாவை எப்படி நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லுவோம். நான் தான் சொன்னேன்னே சாரதா, அப்பயே என் பிள்ளை அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னேன்னே, நீங்கள் தான் கேட்காம குதிச்சிங்க தாக்கா தேக்கான்னு அப்படின்னு சொல்லவும், காவேரி இருந்துட்டு நான் தான் சொன்னேன்னம்மா, அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது, அப்பா ரொம்ப நல்லவர்னு நான் தான் சொன்னேன்னம்மா அப்படின்னு சொல்லுவோம். அம்மாட்டி காவேரி என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லவும் உடச்சி போட்ட ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து திரும்பி மாட்டுறாங்க. மாட்டிட்டு அந்த இதில் அவள் வந்ததும் அவங்களுக்கு ரெண்டு அரை அரைஞ்சி, ஏண்டி உனக்கு இப்படி ஒரு ஹெல்ப் பண்ண மனுஷனை எப்படி உன்னாலலாம் இப்படி பண்ண முடியுது, அவரை போய் இப்படி துரோகம் நினச்சிட்ருக்க, அவர் உன் ஃப்ரெண்டு தானே, அவர் உனக்கு ஃப்ரெண்டு நினச்சி தானே ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஓ காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணிடுவே நீ.